இந்த டெம்பிள் சாக்ஸஸ் மெட்வாக்கில் அவைலபிள் இருக்கு. இந்த டெம்பிள் சாக்ஸோட கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ணவாளுக்கு தெரியும், செம்ம கம்ஃபர்டபுள் இது. மலை ஏறும் போதும் சரி, இல்ல ஆத்துல நம்ம போட்டு நடந்தாலும் சரி. ஸோ டெம்பிள் சாக்ஸோட கம்ஃபர்டபுள் நான் வியர் பண்ணியே காமிச்சிருக்கேன். சென்னையில் கிடைக்கிற எல்லா ஐட்டமும் இவகிட்ட இருக்கு. MCR MCP chappals available இருக்கு. சுகர் பேஷண்ட்டு, கால் வலி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு வந்து அந்த காலில் வந்து ஆப்ரேஷன் மாதிரியே ஆயிடுறது சுகர்னால. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு காலுக்கு வந்து அதிகமாக நமக்கு தேவைப்படும். அந்த மாதிரி இருந்தாலும் கஸ்டமைஸ்டா பண்ணி தரா. நீங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு தெரியும், இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி செருப்புல தான் அவ வாக்கிங்கே போறா. ஆர்ச் சப்போர்ட் இருக்கும் இதுல. ரெண்டாவது வந்து பிரெக்னன்ட் லேடிக்கு ஆன்டி ஸ்கிட் கூட இருக்கு. ஜென்ஸுக்குமே இங்க ஷூஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து யூனிசெக்ஸ் மாதிரி தான். ஜென்ஸுக்கான செப்பல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ இவளோட பிரான்ச்சஸ் பாத்தீங்கன்னா சென்னையில எக்மோர்ல இருக்கு, கோயம்புத்தூர்ல Cheran towers, arts college road, semi பேஸ்மெண்ட்ல இருக்கு. நான் இவளோட பேஜும் உங்களுக்கு டேக் பண்றேன், ஃபோன் நம்பரும் தரேன். தாராளமா வந்து விசிட் பண்ணு. Thank you. நீங்க சென்னை வந்து.